குரு எல்லாவற்றிலும் நல்லதை கொடுக்கக்கூடிய குரு. ரிஷபத்திற்கு எதிரி தான். அந்த எதிரியானா கூட அவர் 11ஆம் பாவகத்திற்கு அதிபதி. திக்பலமாக இருந்து லக்னத்தை புனிதப்படுத்துகிறார், சுபத்துவப்படுத்துகிறார். லாபாதிபதி தன்னுடைய லாப வீட்டையே பார்க்கிறார். எதிலும் லாபத்தை கொடுக்க போகிறார். ஒரு மனுஷனுக்கு தேவையில்லாத எல்லாத்திலையும் சக்சஸ் கொடுக்கிற 11ஆம் அதிபதி எப்படிப்பட்டார்? மூன்றாவது வீட்டில் உச்சமாகி 11ஆம் வீட்டோடு மட்டும் தொடர்பு கொள்கிறார். கெட்ட எட்டாவது வீட்டிற்கு 8இல் மறைகிறார். ரிஷபத்திற்கு 3இல் உச்சமாவது நல்லது. இங்கே 8ஐ தொடர்பு கொண்டாலும் கூட simmam அவருக்கு பிடித்த வீடு. ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து லக்னத்தை தொடர்பு கொள்கிறார். எட்டுக்குடையவர் ஆறில் வந்தார், எட்டுக்குடையவர் ஆறில் மறைகிறார். இந்த இடத்துல அவருக்கு எதிர்த்தன்மையுள்ள வீடு. நிஷ்பலத்துக்கு பக்கத்துல வர்றார். திக்பலத்தை இழக்கின்ற நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஆகாத எதிர்த்தன்மை கொண்ட கிரகத்தின் இருக்கிறார். எல்லா இடத்துலையும் இங்க வந்து பாருங்க, இந்த இடத்துலதான் அவர் கெடுதல் பண்ணுவார். 8 6 11க்கு 8. ஆக அந்த 6 8ன்னு வந்துட்டாலே இந்த இடத்துல மட்டும் அவர் இருக்கக்கூடாது. வெளிநாட்டுக்கு ஓட வைப்பார், வெளி மாநிலத்திற்கு ஓட வைப்பார். 7இல் இருக்கிறார், நட்பு வீட்டில் இருக்கிறார், லக்னத்தோடு தொடர்பு கொள்கிறார், லாபத்தை பார்க்கிறார். அட்டமாதிபதியாகி 8ற்கு 12இல் மறைந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் லாபத்தை பார்த்து இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்களில் ஒரு இடத்தை மட்டும் பார்த்து நல்ல பலனை செய்வார். பணத்தை இழந்திருந்தாலும் கூட நட்பு வீட்டில் இருக்கிறார். 6ல இருக்கிறத விட அவர் 8ல இருக்கிறது நல்லது. 10ஆம் இடம் வங்கி, வட்டித்துறை, தங்கம், சீட்டு பிடிக்கிறது, வாத்தியார், ஆன்மீகம், நீதித்துறை, இது போன்ற அமைப்புகள்ல 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நல்ல பலன்கள் செய்வார். 11ஆம் வீடு உச்சத்தை போலவே 90 மார்க். திக்பலத்திற்கு அருகில் மறைந்தாலும் செவ்வாயோட வீட்டில் இருக்கிறார்.